திடீர்னு ஒருத்தர் மிக அப்படியே ஞான பழம் மாறிட்டார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதிலிருந்து பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் எல்லாம் பறையர் வன்னியர் ஒற்றுமை பத்தி அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சாரத்துல பூரா என்ன பேசுறாங்கன்னா, பறையர்கள் இத்தனை சதவீத வாக்கு இருக்கு, வன்னியர்களுக்கு இவ்வளவு சதவீத வாக்கு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நாட்டை ஆண்டுடலாம், திராவிட கட்சிகள் வந்து சூழ்ச்சி பண்ணி இதெல்லாம் பண்ணிடுச்சு, இது பெரியார் போட்ட திட்டமிட்ட சதி அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்கிறாங்க. பிரிச்சு வச்சுட்டாங்க, பறையர்களும் வன்னியர்களும் ஓர்தாய் மக்களா குடிகளாக இருந்தாங்க, பிரிச்சு வச்சுட்டாங்க. சரி, சேர்க்க வேண்டியதானே, பிரிச்சு வச்சுட்டாங்க, சேர்க்கணும்ல. நாங்கள் 1980களிலே நாங்கள் SC ST மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தோம் அப்படின்னு பேட்டி கொடுக்க தெரியுதுல அன்புமணி ராமதாஸ் அவர்களே. 18% போதாதுங்க, 28% கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, என்னது இது புழுகு மூட்டை? அது பேட்டி கொடுக்கிற விஷயம் இல்ல சார். ஊடகவியலாளர்கள் முன்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே முகம் செவக்க அது ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வர்றது. அந்த பாமர வன்னியர் மக்கள் எல்லாம் உழைச்சி காய்ச்சி போய் கருத்து போய் வந்துருப்பாங்க. அண்ணன் மட்டும் ஏசி ரூம்ல இருப்பாரு, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா. அவன் குடும்பமே பாருங்க செக்க செவப்பா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளியே வந்து நிற்க மாட்டாங்க. 10 கட்சிப்பு இருக்கும், ஒரு சொட்டு வேர்வா தான் தொடச்சிப்பாங்க. உழைக்கிற மக்களுக்கு இவங்க உழைப்பை பத்தி அறிவுரை சொல்றது, இவங்க வந்து கேவலமா சொல்றது. கீழே பாத்தீங்கன்னா பாவம் அவங்கள பார்த்தாவே பரிதாபமா இருக்கும். அவங்ககிட்ட சாதி வெறியை தூண்டி விடுறது. கடந்த காலங்கள்ல உங்களோட ஸ்பீச் எல்லாம் பார்த்தோமே நம்ம தான். ரொம்ப கேவலமா ஒரு சாதி வெறியோட அந்த ஸ்பீச்சு. உங்க அப்பாவை நாங்களாம் நம்பணும். நீங்க சொல்லக்கூடிய 1980கள் அவர் போராடிய போராட்டங்களுக்கு ஆதரவாக 1990களுக்கு முன்பாக, அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு முன்பாக உங்க அப்பாவோட சாதனைகள்லாம் செயல்பாடுகள்லாம் பாராட்டுக்குரியதுதான். இன்னைக்கும் கூட அதை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனா அந்த அப்பா இப்ப இல்லையாப்பா, இல்லையே. ஒரு அல்பத்தனமான அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, வெறும் அல்பத்தனமான சாதி அரசியல் மட்டும்தானே. அதே நம்ம இப்ப புதுசா எஸ்சி மக்களுக்கு இடஒதுக்கீடு 28% எங்க சொல்லணும், எங்க சொல்லணும்? அதை பத்தி நீங்க சட்டமன்றத்துல பேச முடியாதுப்பா, பார்லிமெண்ட்ல போய் பேசணும், நாடாளுமன்றத்துல போய் பேசணும். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், மாநிலங்களவையில மாநிலங்களவை உறுப்பினர் நீங்க தான் அன்புமணி ராமதாஸ் அவர்களே.
திருமாவளவன் வந்து சாதி வெறி, சாதியை தூண்டி விடுறாரு, அவங்க வந்து சாதி பிளவுகளை ஏற்படுத்துறாரு, ஒரு அநாகரிகமான தலைவர், ஒரு அருவருப்பான தலைவர், அந்த கட்சியே ரவுடிகள் கட்சி அப்படின்னு சொல்ல தெரியுதுல்ல. அந்த திருமாவளவன் தான், அந்த கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் திருமாவளவன் தான் நாடாளுமன்றத்துல போய் ஓபிசி மக்களுக்கு இதுவரைக்கும் கொடுத்திருந்த, அந்த இளைஞர்களுக்கு கொடுத்திருந்த என்ன ஊக்கத்தொகை தர்றதில்லையே, ஸ்காலர்ஷிப் தர்றதில்லையே, ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க, கொடுக்கணும்ல. அது சொன்னது யார் தெரியுமா? நீங்க சொல்லக்கூடிய ஜாதி கட்சியான விசிகாவோட தலைவர் தான் ஓபிசிகளுக்காக பேசினது. விசிகான்றது எஸ்சி மக்களுக்கான கட்சி நீங்க டிக்ளேர் பண்றீங்களே, அவரு போய் அங்க அதை பத்தி தானே பேசணும். அதுன்னு ஓபிசி அம்பேத்கரை நீங்க மாத்தி வச்சிருக்கீங்களா? தருதலை பயிலா ஒரு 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 தாழ்த்தப்பட்ட தலைவன் அப்படி மாத்தி வச்சிருக்கீங்களே. அவர் தன்னோட பதவி ராஜினாமா பண்ணதுக்கு ரெண்டு விஷயம் என்ன, ஒண்ணு இந்து மசோதாவுக்கும், இன்னொன்னு ஓபிசி ரிசர்வேஷனுக்காக தான் அவர் வெளியே வந்தது. அது குறிப்பா பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படின்றத அதுல முக்கியமான ஒரு விஷயமே. அவர் பிசிக்கு இட ஒதுக்கி தரல அப்படின்னு சட்ட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தா இவங்க யாருக்கான தலைவரா மாத்துறாங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவரா மாத்துறாங்க. ஆமா, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர் தலைவரா கொண்டாடதான் செய்வாங்க. நீயும் கொண்டாடு, உனக்கு தலைவர் இல்லைன்னு எவன் சொன்னான்? எங்கேயாவது ஒடுக்கப்பட்ட தலைவர்கள், இந்த பட்டியலின தலைவர்கள் யாராவது வந்து ஐயோ உங்களுக்கெல்லாம் அம்பேத்கர் தலைவர் கிடையாது அப்படி சொன்னாங்களா? அம்பேத்கர் படத்தை பயன்படுத்தாத எந்த அரசியல் கட்சியாவது இருக்கா? இருக்கா? அப்படி இப்போ போடக்கூடிய நீங்க அம்பேத்கரோட அரசியல ஒருத்தனாவது பேசுறீங்களாடா? ஒருத்தனும் பேசுறது கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு இன்னும் கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங் பேசுனதான் பேசிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் பேசுன வீடியோவே இருக்குங்க. ஆம்ஸ்ட்ராங் பேசின சமயத்து நிறைய அவர் பேசின வீடியோ பூரா வந்துட்டு இருக்கு. என்ன பேசுறாரு ஒரு மேடையில ஆம்ஸ்ட்ராங், கிட்டத்தட்ட 33-34% மக்கள் நம்ம பறையர் மக்கள் இருக்கிறாங்க, அதுக்கும் ஈக்குவலாவே வன்னியர் மக்களும் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெரிய அரசியல் அதிகாரத்தை நம்ம கைப்பற்ற முடியும், திட்டமிட்டு இவங்களை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதை இப்ப புதுசா இப்ப நடந்துச்சுல தேர்தல், இப்ப நடந்துச்சல்லடா, நடந்துச்சா இல்லையா? லோக்சபா எலெக்ஷன் நடந்துச்சா இல்லையா? அப்ப பேச வேண்டியதானே இதெல்லாம். என்ன தெரியல, பேச விருப்பம் இல்லை. ஏன்னா விக்கிரவாண்டி தொகுதியில அங்க ஈக்குவலா இருக்கிறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி மக்களும் வந்து என்ன சொல்ல போனா அங்க வந்து படையாட்சி மக்களும் அதிகம். இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு வாக்கு செலுத்தினாங்கன்னா அவங்க மட்டும் தான் ஜெயிப்பாங்க. ஆளுங்கட்சியாவது எதிர்கட்சியாவது ஒரு மசூரும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் போட்டாங்கன்னா உறுதியாக யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது நாங்களும் தான் சொல்றோம். ஆனா இது எப்ப சொல்றீங்க பாருங்க, எலெக்ஷன் டயத்துல மட்டும் சொல்றது, ஓட்டுக்காக. இது பிச்சைக்காரத்தனம் இல்லையா? இது அல்ப புத்தி இல்லையா? அங்க போய் இப்ப போய் மக்களுக்கு சொல்றது.
எவனாவது காதலிச்சான்னா முப்பத்தியா இந்த பறையர்கள் அப்படிதான், இந்த சக்கிலியர்களை இப்படிதான், இவங்க வந்துட்டு கவுண்டர்கள் பெண்களை வந்துட்டு என்ன பொழப்படா உங்களுதெல்லாம். இது புதுசா பறையர் மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கான அவங்க ஒத்துமையே தான் இருந்தான். இதுக்கு முன்னாடி அப்படித்தான் இருந்தாங்க. நத்தம் அந்த காலனியை வந்து நீங்க போயிட்டு தீ வச்சு கொடுத்ததுக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவங்க ஒற்றுமையா தான் இருந்தாங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இரண்டு மாவட்டங்களையும் ஒவ்வொரு கிராமங்களையும் அந்த வன்னியர் மக்கள் பஞ்சாயத்து போட்டு அந்த உங்க வன்னியர் சங்கம் தான், அந்த வன்னியர் மக்களை முழுசா நான் குறை சொல்ல முடியாது. அவங்க பாமர மக்கள், உழைக்கிற மக்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு ஊர்லயும் பஞ்சாயத்து போட்டு தீர்மானம் போடுறாங்க. பறையில உள்ள வரக்கூடாது, அவங்க பண்ணக்கூடாது, மோளம் அடிக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அது நிறைய கூலிக்கெல்லாம் கூப்பிடக்கூடாது. அதோட விளைவு என்ன நடந்தது? இன்ன வரைக்கும் அதுக்கான பிரதிபலிக்குதா இல்லையா? நீ விதைய போட்ட அந்த விதை வந்துட்டு அரளி விதைன்னு தெரியல உனக்கு. ரோசா பூவா பூக்கும், மல்லிப்பூவா பூக்கும். ஒரு நஞ்சு விதைச்சா நஞ்சு செடி தானே முளைக்கும், வேற என்ன முளைக்கும்? நறுமணம் தவளக்கூடிய பூக்களை பூக்கும். இதுக்கு முன்னாடி திட்டமிட்டு வன்னியர் மக்களையும் பறையர் மக்களையும் பிரிச்சுட்டு அவங்க நாடக காதல் பண்றாங்க, அதை பண்றாங்க, மசுரை பண்றாங்கன்னு சொல்லிவிட்டு இந்த இளைஞர்களை பார்த்தா அந்த இளைஞர்கள் சுத்தமா பிடிக்காத அளவுக்கு நீங்க பண்ணிவிட்டு, அதுக்கு காரணம் திருமாவளவன் தான், நொட்டை. அதுதான் அங்கதான் வந்து நிற்பாங்க இவங்க. அதுக்காக முழுமையான திருமாவளவன் ஆதரவாளரா நான் இல்ல, அவரும் சில பிழைகள் பண்றாரு, அரசியல் ரீதியா அவரும் சமரசம் ஏற்படுத்துறாரு. அது நம்மளுக்கு உடன்பாடெல்லாம் கிடையாது. அது அரசியல் ரீதியான பார்வை, கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள வேண்டிய விஷயத்தை தான் திருமாவளவன் பண்றாரு. அது நீங்க அப்படி பண்ண வேண்டியதானே? எளிய மக்கள்கிட்ட, வெறும் பாமர மக்கள்கிட்ட, கூலி இந்த தொழில் கோமணம் கட்டிக்கிட்டு வேளாண்மை செய்யக்கூடிய அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சாதி வெறிய விதைச்சு அவன் வேளாண் பண்றவன் மம்முட்டியை போட்டுக்கிட்டு சாதி கொடியை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான். இது பண்ணது யாரு? பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன இந்த தொட்டியில இருக்கிற குழந்தைய கிள்ளி விட்டுவிட்டு ஆறாரோன்னு பாடுற மாதிரி இந்த இரண்டு சமூகங்களும் ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருந்தான். அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா. இதை பிரிச்சு வச்சது யாரு? நீங்க தானே. அதுல வெக்கமே இல்லாம வந்துட்டு பறையர்களும் வன்னியர்களும் ஒன்னா சேர்ந்தால் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். தமிழ் வளர்ப்பு ஒரு ஒரு குழு அமைச்சு அதை திருமாவளவனையும் உள்ள சேர்த்துக்கிட்டு லண்டன் கூட்டத்தில் இருக்கும்போது இங்க நத்தம் காலனியை தீ வச்சு கொளுத்தி போட்டு திருமாவளவன் வர வச்சு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இங்க ஒரு சாதி கலவரம் வந்துரும், தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும், இப்பதான் நம்ம வந்து சாதியை வேண்டாம் தமிழர்களா ஒருங்கிணைக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம், இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படி இல்லை நீங்க திட்டமிட்டு இருக்கணும். அவர் லண்டன்ல இருக்கும் போதே இன்னும் சொல்ல போனா pmk காரன்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் ஒன்னாதான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒன்னாதான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒருங்கிணைச்ச அந்த கூட்டம் தான், கருத்தரங்கம் தான். என்ன அந்த வழக்கறிஞர் பாலுவெல்லாம் கூட தான் இருக்காரு. அங்க இருக்கிற மனிதன் திருமாவளவன் ஒன்னா திட்டமிட்டு சதி செய்து இந்த மாதிரி பண்ணி விட்டாரு. எது?
என்னங்கடா என்ன கூத்து இது? ஒரு விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்த உடனே உடனே பறையர் மக்களும் வன்னியர் மக்களும் தர்மபுரில சொல்லவே இல்லையே. உங்க பொண்டாட்டி தானே போட்டிட்டுச்சு, சோமியா போட்டுச்சா இல்லையா? அப்படி போட்டி போடும் பொழுது இந்த வன்னியர் மக்களும் பறையர் மக்களும் இருக்கிறீங்க. தர்மபுரில கொஞ்சம் எஸ்சி மக்கள் கொஞ்சம் கம்மி தான். உங்க மனைவி தோத்ததுக்கு காரணம் அரூர் தொகுதி. அங்க இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளை திறந்த பிறகுதான் என்ன சோமியாவோட தோல்வி உறுதி செய்யப்பட்டுச்சு. ஏன்னா அங்க எஸ்சி மக்கள் அதிகம், பறையர்கள் அதிகம். என்ன பண்ணிருக்கணும் நீங்க? அந்த வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் எவ்வளவு பகை இருக்குன்னு நாங்க கண் கூட போய் பார்த்திருக்கிறோம், கண் கூட பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு பறையர் ஒற்றுமை எங்க? விக்கிரவாண்டியில. தர்மபுரில பேசணும்ல, ஓட்டு எங்க அதிகமா இருக்கோ அதுக்கு அவர் சாதகமா பேசிடுறது. பறையர்களும் வன்னியர்களும் வேற வேற இல்ல. என்னத்தை சொல்ல, நான் என்ன சொல்ல போனா, அந்த மார்ச்சுக்கு பிறகு இந்த ஏப்ரல் இதெல்லாம் நான் வீடியோ போடலை, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4 மாத காலமா வீடியோ போடலை. ஏன் அப்படின்னா இந்த ராமர் கோவில் பிரச்சனையில இருந்து இந்த எலெக்ஷன்லாம் வருது, எல்லாம் தருதலத்தனமா பிக்காளித்தனமாவே பண்ணுவானுங்க, ஒரு கேப் மாதிரி தனமான அரசியல பண்ணுவானுங்க. இந்த தேர்தலை பத்தி எல்லாம் நான் பேசுறது கிடையாது. இப்பயும் விக்கிரவாண்டி தொகுதி எலெக்ஷன் என்ன நடக்கிறது, யார் ஜெயிப்பார்கள், அதெல்லாம் நான் பண்றதில்ல. தேர்தல் என்பது திருடர்களின் திருவிழா அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறேன். பெரியார் எனக்கு பிடிக்குமா இல்லையோ, பெரியாரோட கொள்கை எனக்கு பிடிக்குமா இல்லையோ, பெரியார் சொன்ன அந்த வார்த்தை இன்ன வரைக்கும் அது பொருந்தது. தேர்தல் அப்படிங்கிறது திருடர்கள் ஒன்று கூடி நடத்தக்கூடிய ஒரு திருவிழா. அது யாருக்கு பயன்? திருடர்களுக்கு தானே பயன். அது எவனா இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு அற்பத்தனமான வாக்கரசியல பண்றாங்க. இதுதான் தெளிவா தெரியுது. இந்த வீடியோ வந்துட்டு இது அன்புமணிக்கு எதிராகவோ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவோ இல்லை, நீங்க அப்படி புரிஞ்சுக்க கூடாது. விசிகாக்கு ஆதரவா நின்றுட்டான், ஏதோ தமிழ் புலிகள் கட்சிக்கு ஆதரவா நின்றுட்டான், அல்ல கம்யூனிஸ்டுக்கு ஆதரவா நிக்கிறான், அவங்க ஏதோ ஆவுனா பெரியார் பெரியார்னு பேசுறானே, இவன் திராவிட கழகத்தாரனா இருப்பானோ. ஆனா எந்த கட்சியும் கிடையாது, எந்த இயக்கத்திலையும் கிடையாது. என்ன, நான் சுதந்திரமா பறக்கக்கூடிய ஒரு பறவை. எவன் தப்பு பண்ணாலும் காரசாரமா முகத்துல அடிச்ச மாதிரி டேய் தப்புடான்னு சொல்றதா. என்ன, திருமாவளவன் மதுரையில பேசின ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். விடுதலை சிறுத்தை தோழர்களை எங்க நம்பருக்கு போன் பண்ணி பேசினாங்க, ஏன் தோழர் இப்படி பேசிட்டீங்கன்னு. நான் சொன்னேன், எப்பா தப்பு தப்பு தான்ப்பா. கோகுல்ராஜ் படுகொலையப்ப அந்த கண்டன பொதுக்கூட்டத்துல திருமா பேசின அந்த வார்த்தை நாங்களே ரொம்ப கடுமையா கண்டிச்சு பேசணும். கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள வேண்டிய விஷயத்தை காரசாரமான பேச்சால உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால தீர்வு கிடைச்சிடாது.
அப்ப நம்ம எந்த கட்சிக்கும் ஆதரவாகவோ அல்லது எந்த கட்சிக்கும் திட்டமிட்டு எதிராகவோ பேச வேண்டிய விஷயம் இல்லை. இதே சேனல்ல அன்புமணிக்கு ஆதரவாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அன்புமணி ஒரு பகுத்தறிவாளர் அப்படின்னு அவர் பண்ண சில நல்ல விஷயங்கள்லாம் என்ன மாதிரி எப்படி தாக்கத்தை உண்டாக்குது, அந்த மாதிரி தலைவர் தான் வேணும். இது கடந்த காலங்கள்ல ராமதாஸ் அப்படிதான் இருந்தாலும் ஒரு பாராட்டி வீடியோ போட்டிருக்கோம். எப்படி பாராட்டும் பொழுது அன்புமணி ராமதாஸ் காசு கொடுத்தாரா? இல்ல இப்ப நம்ம அன்புமணி ராமதாஸ்க்கு எதிராக வீடியோ போடும்போது விசிகாக்காரன் யாராவது காசு கொடுத்தானா? அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்கிறதே கிடையாது. அப்படின்னா ஏதாவது ஒரு கட்சிக்கு மட்டும் ஃபேவரட்டா சவுத் சங்கர் மாதிரி நம்ம தொடர்ச்சியா பேசின அந்த போர்டு தாஸ் அப்படின்னு ஒருத்தங்கிறால, மாரிதாஸ் கேப் மாதிரி அவனை மாதிரி பேச வேண்டியதா, இந்த ரங்கராஜ் ராஸ்கோல் மாதிரி ஏதாவது பேச்சு அடிச்சு தள்ள வேண்டியதா. நம்ம அந்தோட நம்ம நோக்கம் இல்லை. இங்க எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய அல்லது எளிய மக்களுக்கு எதிராக இன்னொரு எளிய மக்களை தூண்டி விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அற்பத்தனமான விஷயம். அந்த தூண்டி விட்டுட்டு அதுல ஒரு ஆதாயம் தேடுறது இருக்குல்ல, அது இன்னும் அற்பத்தனமான விஷயம். தருமபுரில ஒரு பேச்சு, விக்கிரவாண்டியில ஒரு பேச்சா? அது ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யறதுக்கு முன்பு பிரச்சாரம் போயிட்டு தானே இருந்தீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறதுக்கு முன்பு பேசிட்டு தானே இருந்தீங்க. அதுக்கு முன்ன நாள் என்ன மேடையில் பேசிட்டு இருந்தீங்க? என்ன பேசிட்டு இருந்தீங்க? அந்த வீடியோவும் இருக்கு, அந்த வீடியோவும் இருக்கு. சொந்த சாதிகாரன் மட்டும் ஓட்டு போட்டாலே என்ன நாம ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்னு பேசின வீடியோலாம் இருக்கு. என்ன ஒரு கிரியேட் பண்றதுங்க, மக்கள் கிட்ட போயிட்டு ஒரு தூண்டி விடுறது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பறையர் மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆஹா பரவாயில்லடா நம்ம ஒன்னா சேர்க்க வைக்கிறாரு. எப்பா அவர் ஒன்னா சேர்க்க வைக்கிறது இல்ல, சேர்க்கிற மாதிரி சேர்த்து அவங்க ஒரு அணுகுண்டை வச்சிடுறது. திருமாவளவன் அப்பதான் அந்த தமிழ் பாதுகாப்பு மையம் உள்ள கூட்டு தமிழர்களை காப்போம், தமிழ் பேரை வைப்போம். இவங்க குடும்பத்துல ஒரு பேரும் தமிழ் பேரு கிடையாது, எல்லாம் சமஸ்கிருத பேர் வச்சிடுறது. சரி, அது அவங்களோட விருப்பம், நம்ம அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனா ஊராம் பிள்ளைக்கு கதை கதையா விட்டு தயவு கொண்டு நீங்க இடஒதுக்கீடு பத்தி பேசுங்க, வன்னியர் பறையர் மக்களோட ஒற்றுமை பத்தி பேசுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. அது பொதுவா பேசணும், அது வாக்கு வாங்குறதுக்கெல்லாம் பேசக்கூடாது. நீ பொதுவா பேசும் பொழுதுதான் இரண்டு மக்களும் அணி திரளுவாங்க. அந்த அணி திரளுதல வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை வரும். அந்த மாற்றத்தின் அடிப்படையில பறையர்கள் கையிலும் வன்னியர்கள் கையிலும் அரசியல் அதிகாரம் வரும். அதுதானே செய்யணும். அதை விட்டுவிட்டு ஒரு தொகுதியில, அது இடைத்தேர்தல், ஒரு தொகுதியில போயிட்டு அது தோக்கிற தொகுதியில போய் அங்க போய் பறையர் வன்னியர் ஒற்றுமையை பத்தி பேசாது. சரி, பறையர் வன்னியர் ஒற்றுமை வேணுமா வேணாமான்னா நம்ம வேணாம்னு சொல்லல, உறுதியாக வேண்டும். பறையர் பறையருங்கிறத மறந்து, வன்னியர் வன்னியருங்கிறத மறந்து, இரண்டு பேரும் மனிதர்கள் அப்படிங்கிற அந்த புரிதலோட ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ்றதுதான் நம்மளோட இலக்கு. எல்லாருமே சாதி மதம் நீங்க அவன் வச்சுக்கிங்க, நம்ம இப்போ ஒழியாது சாதி மதம் எல்லாம் சாமியெல்லாம் இப்பெல்லாம் அதை தகர்த்த முடியாது. தொடர்ச்சியா நம்ம விதை போட்டுட்டே இருப்போம். என்ன இன்னும் 1000 2000 காலங்கள் ஆகும். ஏன்னா அது அவ்வளவு கேவலமான முறையில ஆழமா வேரூண்டப்பட்டிருக்கு.
அதோட ஆணிவேர்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணோம்னா அது இப்ப நடக்காது, இன்னும் ஆயிரம் ஆயிரம் காலங்கள் நடக்கும். ஆனா பேசுறது தொடர்ச்சியா பேசணும். அப்போ நீங்க மனிதர்களாக ஒன்று திரண்டு, என்ன நீ மொழி வாரியா கூட இல்ல, நீ முதல்ல மனுஷனா ஒண்ணு திரட்டு உங்களோட அரசியல் என்னன்னு மக்கள்கிட்ட புரிய வச்சு அதுல நீங்க வாக்கு வாங்கி அதுல ஜெயிச்சு வந்தீங்கன்னா நாமளும் ஒரு வணக்கத்தை போடலாம். அதை விட்டு விட்டு சும்மா வாக்கு வாங்குறதுக்காக பறையர் வன்னியர் ஒற்றுமை நாங்க 1980களிலேயே 1990களிலேயே தெரியும் அற்பத்தனமான உங்களோட அரசியல். அன்புமணி ராமதாஸ் சொல்லல, pmk சொல்லல, எல்லாருமே அதிமுக திமுக எல்லாருமே அற்பத்தனமான அரசியல் செய்வதற்காகத்தான் மக்கள்கிட்ட போய் நாடகம் ஆடுறாங்க. இவங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை அனுதினமும் மக்கள் கிட்ட இருக்காங்களா பாருங்க, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை தூக்கிக்கிட்டு எப்பயாவது ஒரு மேடையில வந்து உட்கார்ந்து. தினம் தினம் களத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் மக்களுக்கானவர்கள். ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கக்கூடிய, ஒவ்வொரு நாளும் மக்கள் பிரச்சனை பேசக்கூடியவர்கள் தான் மக்களுக்கான தலைவர்கள். அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்காரணும். ஏதோ பான்ஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு நிழல் போடாம அப்படி ஏசி ரூம்ல மட்டுமே உட்கார்ந்துட்டு இருக்கிற வந்துட்டு உழைக்கிற மக்களோட வலியை பத்தி பேசினா அதை நம்புற மக்கள் அப்படி நம்பி இருந்தாங்கன்னா ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பாங்களே, ஏன் உங்களை கதற விடுறாங்க? தயவு செஞ்சு நீங்க இரண்டு சாதிகளோட வாக்கு வாங்குறதுக்காக பேசுறதை நிறுத்திவிட்டு அவங்க ஒற்றுமைக்காக தொடர்ச்சியாக பேசுனீங்கன்னா உண்மையாகவே பறையர்கள் வாக்கு வன்னியர்களுக்கும், வன்னியர்கள் வாக்கு பறையர்களுக்கும், இரண்டு வகையான தலைவர்களுக்கும் வரும். முதல்ல இந்த சாதி முத்திரையிலிருந்து வெளியே வாங்க, அந்த இளைஞர்களை மீட்டு வாங்க. அந்த சிந்தனையை நீங்க வெளியே எடுக்காம அங்க ஒரு சமத்துவத்தை உங்களால ஒரு மண்ணும் பண்ண முடியாது. அந்த சாதி வெறி அப்படியே தான் இருக்கும். அப்ப பறையர்களுக்கு சாதி வெறி இல்லையா? இருக்கே. நான் பறையன் அப்படி சொல்றதே சாதி வெறி தான். சாதி வெறின்றது எந்த சாதியில இருந்தாலும் என்ன, எந்த சாதியில இருந்தாலும் அங்க ஆணவம் இருந்ததுன்னா அது சாதி வெறி தான். அதுக்குள்ள இப்ப நம்ம போல அதுக்கான வீடியோ இல்லை. திடீர்னு வந்துட்டு அப்படியே பெரிய ஞான போல மாதிரி அவங்க பறையர் வன்னியர் ஒற்றுமை அப்படின்னா இது எப்படி மக்களை முட்டாளாக்குற விஷயம் இல்ல. தயவு கூர்ந்து பறையர் இளைஞர்களாக இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், வன்னியர் இளைஞர்களா மக்களாக இருக்கட்டும், நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் முடிவு பண்றீங்கன்னா அவங்க வாக்கு செலுத்துங்க. சும்மா உங்களுக்காக ஒருத்தன் பேச வந்துட்டு இருக்கான், அது உங்களை அப்படியே மேம்பட்டு தூக்கி வந்திருக்கான். நீ போய் மாநில உறுப்பினருக்கு போய் நாடாளுமன்றத்துல பேசிருக்கணுமே. மோடி உங்க பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்தாரு, மோடி கிட்ட கேட்டிருக்கணுமே. உட்காந்து ஊடகத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தா கேட்க வேண்டிய இடத்துல கேட்காம கேட்க கூடாத இடத்துல கேட்டுட்டு இருக்கிறதா இதுதான் நாங்க நாடக அரசியல் அப்படிங்கிறோம், பிழைப்புவாத அரசியல். தயவு செஞ்சு இப்படியான விஷயங்களை விட்டுட்டு மக்களுக்கான பணி செய்யுங்க. அடுத்த காணொலி சந்திப்போம்.